ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பாருங்கள். நான் இது மார்ச் 15 அன்னைக்கு இந்த iruvachi செடிக்கு நிறைய அதோட வேர் பகுதியில் இருக்கக்கூடிய சாயிலெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு நான் வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சம் மண்புழு உரம், சாம்பல், வேர்களுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருப்பதற்கு அலிவோரா சோற்றுக்கற்றாழை எல்லாம் போட்டு மூடி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூடாக்கு போட்டிருந்தேன் பாருங்கள். இலைகளை எல்லாம் உருவி விட்டுருந்தேன். சின்ன சின்ன துளிர் வந்திருக்கு. அந்த உருவி மூடாக்கு போட்ட வீடியோ இனி ஒரு வீடியோவில் இனி ஒரு தொட்டியில் போட்டது உங்களுக்கு அடுத்த வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக தேர்ட் டேலேருந்தே மொட்டுக்கள் துளிர் வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூக்கள் தான் கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது நாட்கள் நிறைய மொட்டுக்கள் நமக்கு உருவாகி பூக்கள் நிறைய அறுவடை பண்ணலாம். நீங்கள் இதே மாதிரி iruvachi செடியை செஞ்சு பாருங்கள். ஒரு செடி இருந்தாலும் அதை நல்லா கட் பண்ணி விட்டு இலைகளையெல்லாம் உருவி விட்டிங்கன்னா பார்ப்பதற்கும் நல்ல குடை மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்கில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இது ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். அதனால இது வேர்கள் அங்கங்குமா மூவ் பண்ணி சென்று சூப்பராக குடை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மொட்டுக்கள் வந்த பிறகும் நம்ம கொஞ்சம் மண்புழு உரமும் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மண்புழு உரம் வாரத்துக்கு ஒன்ஸ் போட்டுட்டு வந்தீங்கன்னா வார மொட்டுக்கள் நல்லா பெருசு பெருசாக வரும். இங்கே பாருங்கள், இந்த செடியானது என்னோடய கார்டனுக்கு வர என்ட்ரன்ஸ்லேயே அந்த ஆப்போசிட்லேயே இருக்குது. சூப்பராக காலையில் வந்தது இன்றைக்கி பார்த்து சூப்பராக பூக்கள் இருந்தது. நேற்றுக்கு ஈவினிங் பார்க்கும்போதும் மொட்டுக்கள் அப்படி பெருசு பெருசாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்தோன்னே ஒரு வீடியோ எடுத்தேன். அது விரிஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு இன்றைக்கி எடுத்திருக்கேன். சூப்பராக ஒயிட், இந்த க்ரீன் லீவ்ஸ், மொட்டுக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அம்பர்லா மாதிரி அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசனையாக இருந்தது. உடனே வீடியோ எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, God bless you friends. இது நானே மொபைலில் எடுக்கிறது, நானே எடிட்டிங் பண்ணுறது. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக எனக்கு கொடுக்க முடியலைனாலும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, God bless you.